தமிழகம் போதைப்பொருள் நடமாட்டத்தில் முதலிடத்தில் இருப்பதாக ஜி.கே. வாசன் குடியாத்தத்தில் குற்றச்சாட்டு. வேலூர் மக்களவைத் தொகுதியில் பாஜக கூட்டணியில் புதிய நீதி கட்சி சார்பில் போட்டியிடும் ஏ.சி. சண்முகத்தை ஆதரித்து தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் குடியாத்தத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், போதைப்பொருள் நடமாட்டத்தில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. டாஸ்மாக் உற்பத்தி மற்றும் விற்பதிலும் தமிழகம் முதலிடம். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைவில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசு தமிழகத்தில் வரி மீது வரி போட்டு ஏழை மக்களை வஞ்சிப்பதில் முதலிடத்தில் உள்ளது. பால் விலை உயர்வு, சொத்து விலை உயர்வு, தண்ணீர் விலை உயர்வு, பத்திரப்பதிவு விலை உயர்வு, ஊழலிலும் முதலிடத்தில் திமுக அரசு உள்ளது. தமிழகத்தின் டாஸ்மாக் கடைகளை மூடப்படுவோம் என்று சொன்னார்கள், ஆனால் செய்தார்களா? விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவோம் என்று சொன்னார்கள், செய்தார்களா? கல்வி கடன் மற்றும் நகைக்கடன்களை ரத்து செய்யவில்லை. இப்படி பல சுமைகளை மக்கள் மீது திமுக அரசு ஏற்றியுள்ளது. இதற்கு வரும் தேர்தலில் மக்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அப்போதுதான் 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படைத்தன்மைக்கான நல்ல அரசு அமையும். பிரதமரின் வெற்றி என்பது நாட்டினுடைய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு உத்தரவாதம். நல்ல அரசாக மத்திய அரசு செயல்படும். இந்தியாவை வல்லரசாக மாற்றும். வளமான தமிழகம், வலிமையான பாரதமும் ஏற்படும் என்று ஜி.கே. வாசன் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாரத பிரதமர் நரேந்திர மோடி மாற்றான் தாய் மனப்பான்மை இல்லாமல் நாடு முழுவதும் மக்களுக்கு நல்லது செய்து வருகிறார். திமுகவும் அதிமுகவும் கள்ள உறவு வைத்துக் கொண்டு வேலூர் மக்களை தொகுதியில் போட்டியிடும் ஏ.சி. சண்முகத்தை தோற்கடிக்க பல வியூகங்களை அமைத்து வருகின்றனர். அது பலிக்காது. ஏ.சி. சண்முகம் வெற்றி உறுதியாகிவிட்டது என்று கூறினார். இதில் தமாக மாவட்ட தலைவர் அருணோதயம், நகர தலைவர் தினகரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
போகிறது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஒவ்வொரு முறை பிரதமர் தமிழகத்திற்கு வரும்போது மேலும் மேலும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் அவர்கள் நம்பிக்கை கொடுக்கிறார்கள். அதன் அடிப்படையிலேயே வாக்கு என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது.
சார்,
மறைந்து 23 ஆண்டுகளாகிறது. அன்றிருந்த காங்கிரஸ் வேறு, இன்றிருந்த காங்கிரஸ் வேறு. கடந்த 10 ஆண்டு காலமாக இந்திய மக்கள் நம்முடைய பாரத பிரதமருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு பெரும்பாலான மாநிலங்களிலே அவருடைய வெற்றியை உறுதி செய்து கொண்டு காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாட்டை பெருந்தலைவர் விண்ணிலிருந்து பார்த்தால் மன்னிக்க மாட்டார். நம்முடைய வெற்றி உறுதியாக இருக்கிறது. மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இதை பொறுக்க முடியாமல் திமுகவும் அதிமுகவும் கள்ள தொடர்பு வைத்து எங்களை தோற்கடிப்ப முயற்சி செய்வதுதான் இன்றைய உண்மை நிலை. இந்தியா முழுவதும் மாற்றாந்தான் மனப்பான்மை இல்லாமல் எல்லா மாநிலங்களுக்கும் செல்கிறார். அதில் தமிழகம் ஒன்று. தமிழர்கள் மீது அவர்களுக்கு கூடுதல் மதிப்பு, மரியாதை. அதை தமிழக மக்கள் நன்றியோடு நினைத்து பார்க்கிறார்.
ஒரு சீட்டு கூட பிஜேபி வின் பண்ணாது.
நல்ல ஜோசியராகலாம், அமைச்சராக.